ஜெய் பீம், ஜெய் டெமோக்ரசி. அமரவும். அனைவருக்கும் வணக்கம். விடிய போகிறது, மூன்றரை மணி. நேற்று மாலை நான்கு மணிக்கு நாம் தொடங்கினோம். இப்போது விடியற்காலை நான்கு மணி நெருங்கு நெருங்குகிறது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரமாக இந்த அரங்கிலே அமர்ந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். கவியரங்கம், வாழ்த்தரங்கம், பட்டிமன்றம், நடனம் என பல்வேறு அரங்குகளில் பங்கேற்று நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வாழ்த்துக்களையும் வாரி வழங்கியிருக்கிற தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஒவ்வொருவருடைய பெயரையும் தனித்தனியே விழித்திட ஆசை நேரமில்லை. ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான், பிறந்த நாள் செய்தியாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளின் போது ஏதேனும் ஒரு கருப்பொருளை முன்வைத்து ஒரு செயல் திட்டத்தையும் வரையறுப்பதுண்டு. அதன் அடிப்படையில் நாம் இயங்குவதுண்டு. இந்த ஆண்டுக்கான செயல் திட்டமாக, கருப்பொருளாக ஏற்கனவே நான் அறிவித்திருக்கிறேன். அதுதான் இப்போது இங்கே கடைசி காணொளியாக ஒளிபரப்பப்பட்டது. மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு, இதுதான் இந்த தமிழர் எழுச்சி நாளுக்கான கருப்பொருள். இதனை முன்னிறுத்தி அக்டோபர் இரண்டு காந்தியடிகளின் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டை ஒட்டி நான் மண்டல வாரியாக உங்களை எல்லாம் நேரிலே வந்து சந்தித்து உரையாற்றி இருக்கிறேன்.
ஊழலை ஒழிப்பதற்கான குரல் நாடெங்கிலும் ஒலிக்கிறது. சாதியை ஒழிப்பதற்கான குரல் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரிலான இயக்கங்களிடமிருந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆனால் மது மற்றும் போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் என்ற குரல் இன்றைக்கு பெரிதாக இல்லை. மனித வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றாக அது மாறிப்போயிருக்கிறது. அதனால் மதுவுக்கு அடிமையானவர்களின் குடும்பம் மட்டும் பாதிக்கப்படவில்லை, போதைப் பொருள்களுக்கு அடிமையானவர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, அவர்களின் குடும்பங்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, ஒட்டுமொத்த தேசத்தின் மனிதவள ஆற்றல் பாழாகிறது. Human resources. ஒரு இளைஞன் போதைக்கு அடிமையாகாமல் இருந்தால் அவன் ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆசிரியராகவோ, எழுத்தாளராகவோ, வழக்கறிஞராகவோ, பொறியாளராகவோ, மருத்துவராகவோ, அல்லது நல்ல கலைஞராகவோ, படைப்பாளராகவோ, விஞ்ஞானியாகவோ, வழக்கறிஞராகவோ, நீதிபதியாகவோ வளர முடியும். ஆனால் அப்படி ஆக முடியாத அளவுக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்களும் உட்பட இப்போது பதின்ம பருவத்திலேயே டீனேஜ் தேர்ட்டீன் டு நைன்டீன், பதிமூன்று வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரையிலான அந்த பருவத்தை பதின்ம பருவம் என்று நாம் தமிழிலே சொல்லுவோம். ஆங்கிலத்திலே டீனேஜ் என்று சொல்லுவார்கள். இந்த வயதிலேயே, இந்த பருவத்திலேயே பலர் மதுவுக்கு அறிமுகமாகிறார்கள். கஞ்சா, புகையிலை, அதாவது சிகரெட் போன்ற பீடி சிகரெட், அதுதான் புகையிலை, பான்பராக் பாக்குகள், புகையிலையுடன் கூடிய பாக்குகள், பாக்கு மெல்லுவது, ஹெராயின், கோக்கைன், பெத்தட்டின், இது போன்ற பல போதைப் பொருள்கள் இருக்கின்றன. மதுபானம் மட்டுமல்ல. இவையெல்லாம் இன்றைக்கு சரளமாக புழக்கத்தில் உள்ளன. பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வெளிப்படையாக வியாபாரம் செய்யப்படுகிறது. பிரவுன் சுகர் மிக சாதாரணமாக கிடைக்கிறது. இன்றைக்கும் கிராம வருகிறார்கள். நாற்பது வயது இருக்கிறது.
முடியுமா? அது மது பழக்கத்திற்கு ஆளானவர்களின் குடும்பங்களை மட்டும் பாதிக்கவில்லை, ஒட்டுமொத்த தேசத்தின் மனிதவள ஆற்றலை சிதைக்கிறது. தேசத்தின் மனித வளம் பாழாகிறது. எத்தனை பார்க்கிறோம். அதை போல பரப்புரைகளை ஐஏஎஸ் ஐ செயல் திட்டங்களை எல்லாம் வரையறுத்து மது ஒழிப்பு இந்த தேக்கத்தை பதற்றமடைய வேண்டாம். அளவு பொறுமையோடு சகி நேரம் ஒரு அரங்கிலே அமர்ந்து.